அத்தியாயம் இரண்டு. சகோதரி கேத்தரின் பாஸ்கர். நரகத்தின் இடதுகால் ஒரு பயங்கரமான நாற்றம் அந்திடத்தை நிரப்பிற்று. இயேசப்பா கூறினார், நரகத்தின் இடக்காலில் அநேக குழிகளுண்டு. இச்சுரங்கப்பாதை நரகத்தில் மற்ற பகுதிகளுக்கு பிரிந்து செல்கிறது. ஆனால் இவ்விடத்தில் முதலில் சிறிது நேரம் செலவழிக்கலாம். உலகம் நரகத்தின் நிச்சயத்தை அறிய வேண்டும். அநேக பாவிகளும் என்னுடைய ஜனங்களிலும் கூட சிலர் நரகம் நிஜமென்று நம்புதில்லை. இவ்வுண்மைகளை அவர்களுக்கும் தெரியப்படுத்தவே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்றார். இயேசப்பா தன்னை சூரியனை விட பிரகாசமான ஒரு ஒளியின் வடிவத்தில் எனக்கு காட்டினார். சில நேரங்களில் இயேசப்பாவை ஒரு மனிதராகக் கண்டேன். ஆனால் மற்ற நேரங்களில் அவர் ஆவியின் வடிவமாகவே இருந்தார். மறுபடியும் அவர், மகளே, நான் பேசும்போது பிதாவானவரே பேசுகிறார். பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறோம். மற்றெல்லாவற்றையும் விட தேவனை அதிகமாக நேசிக்கவும் ஒருவரையொருவர் மன்னிக்கவும் மறந்துவிடாதே. இப்பொழுது என்னை பின்பற்றி வா என்றார். நாங்கள் நடந்தபோது கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து அசுத்த ஆவிகள் பறந்தோடின. ஆண்டவரே, ஆண்டவரே, அடுத்தது என்ன என நான் கதறினேன். நான் முன்பு கூறியது போலவே நரகத்தில் என்னுடைய எல்லா உணர்வுகளும் எனக்கு இருந்தன. அவை முழுவலிமையோடு செயல்பட்டன. பயம் எல்லா பக்கங்களிலும் நிலவியது. விவரிக்க முடியாத அபாயங்கள் எவ்விடமும் ஒளித்திருந்தன. நான் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் முந்திய அடியை பார்க்கிலும் பயங்கரமாயிருந்தது. சிறிய ஜன்னலளவுள்ள கதவுகள் அச்சுரங்க பாதைகளின் மேற்பகுதியில் அதிவேகமாக திறப்பதும் மூடுவதுமாய் இருந்தன. எங்களை கடந்து உயரத்தில் அநேக தீஜந்துக்கள் நரகத்தின் வாசல்கள் வழியாய் பறந்து செல்லும் பொழுது அவ்விடம் அலறல்களால் நிறைந்தது. நாங்கள் விரைவில் அச்சுரங்க பாதையின் இறுதியைச் சென்றடைந்தோம். எங்களைச் சுற்றிலும் இருந்த பயத்தாலும் அபாயத்தாலும் நானஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தேன். நான் ஏசப்பாவின் பாதுகாப்புக்காக மிக்க நன்றியோடிருந்தேன். நரகத்தின் குழியில் கூட நம்மை காக்க அவருக்குள்ள சர்வ வல்லமைக்காக இயேசப்பாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அந்த பாதுகாப்பான கேடகத்தின் மறைவிலும் கூட என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே நடக்கட்டும் பிதாவே என நான் நினைத்து கொண்டிருந்தேன். என் சரீரத்தை நான் பார்த்தேன். முதல் தடவையாக நான் ஆவியாயிருப்பதையும் அந்த ஆவி என் வடிவத்திலேயே இருப்பதையும் கண்டேன். அடுத்து என்னவோ எனெண்ணினேன். சுரங்கத்திலிருந்து இறங்கி நானும் இயேசுவும் ஒரு பாதையின் மேல் நின்றோம். இதன் இருபக்கமும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் தீக்குழிகள் நிறையிருந்தன. அக்குழிகள் நான்கடி நீளமும் மூன்றடி ஆரமுமான கிண்ணங்களைப் போல் காட்சியளித்தன. இதை போன்ற பல குழிகள் நரகத்தில் இடது பக்கத்தில் உள்ளன. அவற்றில் சிலதை உனக்கு காட்டுகிறேன் என இயேசப்பா கூறினார். வழியில் இயேசப்பாவின் அருகே நின்று கொண்டு ஒரு குழியினுளுற்று பார்த்தேன். அதன் பக்கவாட்டில் பதிக்கப்பட்டிருந்த கந்தகக் கற்கள் அக்கினி தழல் போல் சிவப்பாகத் தகித்தன. அக்குழியின் நடுவில் தனாத்துமாவை நஷ்டப்படுத்தி இறந்து போன பின் நரகத்துக்கு வந்திருந்த ஒரு ஆத்துமாவைக் கண்டேன். அக்குழியினடியில் தீ எரியத் தொடங்கி மேலே வரையிலும் வந்து அந்த ஆத்துமாவைச் சுற்றிலும் ஆடை போல மூடியது. ஒரு கணத்தில் அது கனலாக மாறி கீழே விழுந்து திரும்பவும் புரளுகிற ஒளியோடு அந்தாத்துமா அலைக்கழிக்கப்பட்டது, கொடுமைப்படுத்தப்படுகிறது. முற்றுப்புள்ளி அந்தாத்துமாவின் மேல் புரண்டது. நான் உற்று நோக்கியபோது அந்தாத்துமா ஒரு எலும்புக்கூட்டினுள் அடைப்பட்டிருந்தது தெரிந்தது. அக்காட்சியைக் கண்டதும், என் ஏசப்பா, இவர்களை நீர் விடுதலை செய்யக்கூடாதா என அழுதேன். அது எவ்வளவு பயங்கரமான காட்சி! இது நானாக கூடிருக்கலாமே என நினைத்தேன். அதனுள் ஒரு உயிருள்ள ஆத்துமா அடைபட்டு கிடப்பது எவ்வளவு வருத்தத்தை தருகிறது என்றேன். முதல் குழியின் நடுவிலிருந்து ஒரு ஓலத்தை கேட்டேன். எலும்புக்கூட்டின் வடிவத்திலிருந்த ஒரு ஆத்துமா இயேசப்பா இரக்கம் காண்பியும் எனலறியது. இயேசப்பா என்றேன் நான். அது ஒரு பெண்ணின் குரல். நான் அவளை பார்த்தேன். அவளை அந்த தீயினின்று வெளியில் இழுத்துவிட விரும்பினேன். அக்காட்சி என் மனதை உடைப்பதாயிருந்தது. ஒரு பெண்ணின் எலும்புக்கூட்டு உருவம் சாம்பல் நிற புகைப்படலத்தால் நிரம்பியிருந்தது. அது ஏசப்பாவிடம் பேசியது. அதிர்ச்சியுற்ற நான் அவள் கூறுவதை கவனித்தேன். அழகிய தசை பிசிறாக அவளெலும்புகளிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தது. அதேறியும் பொழுது சிறிது சிறிதாக அக்குழியினடியில் விழுந்து கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் அவளுடைய கண்கள் இருந்திடம் இப்பொழுது வெறுங்குழிகளாகிருந்தது. அவளுடைய வேதனைக்கு முடிவில்லை. அவள் காலடியில் சிறிய பிளம்புகளாக தொடங்கிய தீ மேலெழுந்து அவளுடம்பின் மேல் எழும்போது பற்றி எரிய ஆரம்பித்தது. தீ அவிழ்ந்து விழும்போது கூட அவளுடையுடல் தொடர்ந்து எரிந்து கொண்டேயிருந்தது. அவளுக்குள் ஆழத்திலிருந்து நம்பிக்கையின்மையின் அவலக்குரல் வெளிவந்து கொண்டிருந்தது. அது ஆண்டவரே, ஆண்டவரே, இங்கிருந்து வெளிவர விரும்புகிறேன் என்பதே. அவள் ஏசப்பாவின் அருகில் வர முயற்சி செய்து கொண்டிருந்தாள். நான் ஏசப்பாவை பார்த்தேன். அவர் முகம் மிகுந்த துக்கம் நிறைந்து காணப்பட்டது. ஏசப்பா என்னிடம், மகளே, பாவத்தின் விளைவு மரணம் என்றும் நரகம் என்பது உண்மையென்றும் உலகத்திற்குச் சொல்லவே நீ இங்கு என்னுடன் இருக்கிறாய் என்றார். மறுபடியும் அப்பெண்ணை பார்த்தேன். அவள் எலும்புக்கூட்டின் எலும்புகளிலிருந்து புழுக்கள் நெளிந்து வெளிவந்து கொண்டிருந்தன. அவை தீயினால் பாதிக்கப்படவில்லை. அப்புழுக்கள் நெளிவதை அவள் தனுட்பகுதிகளில் உணர முடியும் என் ஏசப்பா கூறினார். ஏசப்பா இரக்கம் காண்பியும் என நான் அழுதபோது தீ உச்சத்தை அடைந்து மறுபடியாக நெருப்பு முழுவதும் பற்றி எரிய ஆரம்பித்தது. மகாபெரிய ஓலங்களும் ஆழ்ந்த பெருமூச்சுகளும் இப்பெணாத்துமாவின் முழு உருவத்தையும் உலுக்கின. அவள் தன்னை இழந்து போனாள். அங்கிருந்து தப்ப வழியே இல்லை. நான் மிகுந்த பயத்தோடு இருந்ததால் மெதுவாக ஏசப்பா, அவள் ஏன் இங்கே இருக்கிறாள் என்றேன். அதற்கு அவர், வா, என்றார். நாங்கள் சென்ற பாதை வட்டமாகச் சுற்றிச் சென்றது மட்டுமல்லாமல் அத்தீக்குழிகள் இடையில் உள்ளும் புறமுமாக வேர்கள் சென்றதை நான் காண முடிந்தது. உயிருடனிருந்த மரித்தவர்களின் சத்தமும் ஓலங்கள் மற்றும் பயங்கரமான அலறல்களுடன் எல்லா பக்கங்களிலுமிருந்து என் காதில் விழுந்தது. நரகத்தில் நிசப்தமான நேரமே கிடையாது. அங்கு செத்து அழுகிக் கொண்டுள்ள மாமிச நாற்றம் நிறைந்திருந்தது. நாங்கள் அடுத்த குழியை சென்றடைந்தோம். முந்தின குழியினளவே இருந்த இந்த குழியினுள் மற்றொரு எலும்புக்கூட்டு உருவம் இருந்தது. அக்குழிக்குள்ளிருந்து ஒரு மனிதனின் குரல், கர்த்தாவே, எனக்கு இரக்கம் காண்பியும் எனக்கதறியது. அவைகள் பேச ஆரம்பித்த பின்புதான் அந்தாத்துமா பெண்ணா அல்லது ஆணா என என்னால் அறிய முடிந்தது. மகா புலம்பலின் பெருமூச்சுகள் அம்மனிதனிடமிருந்து வந்தது. ஏசப்பா, நான் வருந்துகிறேன், என்னை மன்னியும், இங்கிருந்து என்னை எடுத்துவிடும். இந்த கொடுமை நிறைந்திடத்தில் நான் நாற்பது வருஷமாக இருந்துவிட்டேன். என்னை வெளியில் எடுக்கும்படி உம்மை கெஞ்சிக் கேட்கிறேன். தயவு செய்து என்னை எடுத்துவிடும் என அவன் கெஞ்சியபோது பெரிய பெருமூச்சுகள் அவன் எலும்பு உருவத்தை உலுக்கின. நான் ஏசப்பாவை பார்த்தபோது அவரும் அழுது கொண்டிருந்தார். பிதாவே, கிருபையாயிரும் என்றார். எரிந்து கொண்டிருந்த குழியிலிருந்து அம்மனிதன், கர்த்தராகிய இயேசுவே, நான் என் பாவங்களுக்கு போதுமான துன்பத்தை அனுபவித்துவிட்டேனே, நான் மரித்து நாற்பது வருடங்கள் ஆகிவிட்டதே என்றான். இயேசு விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அவிசுவாசிகள் அனைவரும் பரியாசக்காரரும் அக்கினி கடலிலே பங்கடைவார்கள். உண்மையை நீ நம்பவில்லை. அநேக முறை என் ஜனங்கள் உனக்கு பாதைகளை காட்ட அனுப்பப்பட்டும் நீ அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நீ அவர்களை பார்த்து நகைத்து சுவிசேஷத்தை மறுத்தாய். நான் உனக்காக சிலுவையில் மரித்திருந்தும் என்னை பரியாசம் பண்ணி உன் பாவங்களை விட்டு மனந்திரும்பவில்லை. என்பிதா, நீ இரட்சிக்கப்படும்படி அநேக தருணங்களை கொடுத்தார். நீ மட்டும் கேட்டிருந்தால் என்று சொல்லி ஏசப்பா கண்ணீர் விட்டார். எனக்கு தெரியும் ஆண்டவரே, எனக்கு தெரியும். இப்போது வருந்துகிறேன் எனக்கதறினான். இப்போது மிகவும் விந்திவிட்டது, நியாயத்தீர்ப்பு நியமிக்கப்பட்டுவிட்டது என்றார் ஏசப்பா. அம்மனிதன் மறுபடியும் என்னுடைய ஜனங்களில் பலர் மனந்திரும்பாததால் அவர்களும் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் பூமியிலிருக்கும்போதே பாவங்களை விட்டு மனந்திரும்ப வேண்டுமென்று நான் போய்ச் சொல்லிவர என்னை அனுமதியும் ஆண்டவரே, அவர்கள் இங்கு வருவதை நான் விரும்பவில்லை என்றான். அதற்கு ஏசப்பா, நற்செய்தி ஊழியத்தைச் செய்கிற பிரசங்கிமார்களும் போதகர்களும் மூப்பர்களும் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் அவர்களுக்குச் சொல்லுவார்கள், என்னை பற்றி அறிந்து கொள்ள நவீன தொடர்பு சாதனங்களும் மற்றும் பல வழிகளும் உள்ளன. அவர்கள் விசுவாசித்து இரட்சிக்கப்படும்படியாய் ஊழியக்காரர்களை நான் அனுப்பினேன். சுவிசேஷத்தை கேட்டு அவர்கள் விசுவாசியாவிட்டால் மரித்தோரில் ஒருவன் எழுந்து போனாலும் அவர்களை நம்ப வைக்க முடியாது என்றார். இதை கேட்டதும் அவன் மிகுந்த கோபமடைந்து சபிக்க ஆரம்பித்தான். தீதூஷண வார்த்தைகள் அவனிடமிருந்து வந்தன. தீப்பிழம்பு மேலெழுந்து அவனுடைய செத்தழுகிய மாமிசம் எரிந்து விழ ஆரம்பித்தபோது நான் நடுக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். உயிரற்ற கூட்டினுள்தான் இம்மனிதனுடைய ஆத்துமாவைக் கண்டேன். அது புழுதியான சாம்பல் நிறமான புகையை போலிருந்தது. அது அம்மனிதனுடைய எலும்புக்கூட்டின் உட்பகுதியை நிறைத்தது. நான் ஏசப்பாவின் பக்கம் திரும்பி, ஏசப்பா, எவ்வளவு பயங்கரமாயுள்ளது என்றேன். அதற்கு ஏசப்பா, நரகம் என்பது உண்மை, நியாயத்தீர்ப்பு என்பது நிச்சயம். நான் மக்களை மிகவும் நேசிக்கிறேன். மகளே, உனக்கு காட்ட இருக்கிற பயங்கரமான காரியங்களின் தொடக்கம்தான் இது. இன்னும் நிறையுள்ளது. எனக்காகுலகத்தில் நரகம் என்பது உண்மை என்றும் ஆண்களும் பெண்களும் பாவத்தை விட்டு மனந்திரும்புவது அவசியம் என்றும் சொல். என்னை பின்பற்றி வா, நாம் இன்னும் போக வேண்டியுள்ளது என்றார். அடுத்த குழியில் சுமார் எண்பது வயதுள்ள சிறிய உருவமுடைய ஒரு பெண்ணை பார்த்தேன். எனக்கு எப்படி அவள் வயது தெரிந்தது என்று சொல்லியளவில்லை. ஆனால் அவள் வயது எப்படியோ எனக்கு தெரிந்துவிட்டது. இடைவிடாது எழும்பும் ஜுவாலையால் அவளுடைய எலும்பினின்று சதை முழுவதும் போய்விட்டிருந்தது. புழுதியான புகை படிந்த ஆத்துமாவை உள்ளடக்கிய எலும்புகள் மட்டுமே இருந்தன. தீ அவளை எரித்த போது நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். சிறிது நேரத்துக்கெல்லாம் வெறுமெலும்பும் அதை துளைத்துக் கொண்டிருந்த தீயால் சாகாத புழுக்களும் மட்டுமே இருந்தன. ஏசப்பா, இது இவ்வளவு பயங்கரமாயுள்ளதே, தொடர்ந்து என்னால் வர முடியுமா என தெரியவில்லை. ஏனெனில் நம்புவதற்குரியது பயங்கரமாயுள்ளதே என்றேன். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை ஆத்துமாக்கள் தீக்குழிகளில் எரிந்து கொண்டிருந்தார்கள். என் மகளே, இதற்காகத்தான் நீ இங்கே இருக்கிறாய். நரகத்தை பற்றிய காரியங்களை தெரிந்து சொல்ல வேண்டும். மோட்சம் என்பதும் உண்மை, நரகம் என்பதும் உண்மை. வா, நாம் போக வேண்டுமென்றார். நான் திரும்பிய பெண்ணை பார்த்தேன். அவளுடைய சத்தம் சோகமுள்ளதாயிருந்தது. ஜெபம் செய்வது போன்று எலும்பான தனிருகரங்களையும் அவள் கூப்புவதை நான் கவனித்தபோது என்னால் அழுகையை அடக்க முடியவில்லை. நான் ஆவிரூபத்திலிருந்தேன். ஆனால் அழுதேன். நரகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் அவ்வாறே எல்லாவற்றையும் உணர முடிந்ததென அறிந்தேன். ஏசப்பா என் நினைவுகளை அறிந்து, ஆம் மகளே, அவர்கள் உணர்கிறார்கள் என்றார். இங்கு மக்கள் வரும்போது பூமியில் உள்ளவர்கள் போலவே அவர்களுக்கு நினைவுகளும் உணர்வுகளும் உள்ளன. அவர்கள் குடும்பத்தார், நண்பர் யாவரையும் மட்டுமல்லாது தங்களுக்கு மனந்திரும்ப கிடைத்த தருணங்கள் தாங்கள் மறுத்தது எல்லாம் அவர்களுக்கு ஞாபகமிருக்கும். ஞாபக சக்தி அவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். அவர்கள் மட்டும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து காலம் கடக்கு முன் விசுவாசித்திருந்தால் நலமாயிருக்கும் என்றார். மறுபடியுமாக அந்த வயதான ஸ்திரீயை நான் கண்டபோது அவளுக்கு ஒரு கால் மட்டுமே இருப்பதையும் அவளிடுப்பு எலும்புகளில் துளைக்கப்பட்டிருந்த துளைகளையும் கண்டேன். ஏசப்பா, இவை என்ன என்று கேட்டேன். அவர், மகளே, அவள் பூமியிலிருந்தபோது அவளுக்கு புற்றுநோயிருந்தது. அவள் மிகுந்த வேதனையிலிருந்தாள். அவள் உயிரை காக்க அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவள் கசப்போடு கூடிய மூதாட்டியாக வெகு நாட்கள் படுக்கையிலிருந்தாள். என் ஜனங்கள் அநேகர் நான் அவளை குணப்படுத்த முடியும் என்று கூறவும் அவளுக்காக ஜெபிக்கவும் சென்றனர். அவளோ, கடவுள்தான் இதை எனக்குச் செய்தார் என்று கூறி மனந்திரும்ப மறுத்துவிட்டாள். என்னை ஒரு காலத்தில் அறிந்திருந்தவள் காலம் செல்லச் செல்ல வெறுக்க ஆரம்பித்து விட்டாள். எனக்கு கடவுளும் தேவையில்லை, அவர் என்னை குணப்படுத்தவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். நான் அவளை குணமாக்கவும் அவளுக்கு உதவி செய்யவும் அவளை ஆசீர்வதிக்கவும் விரும்பினேன். அவள் தன்முகத்தை திருப்பிக் கொண்டதுமல்லாமல் என்னை சபிக்க ஆரம்பித்தாள். என்னை விரும்பவில்லை என்றாள். எனாவி அவளோடு மன்றாடியது. இன்னமும் நான் அவளை என்னிடமாய் இழுத்து கொள்ள விரும்பியும் அவள் செவி கொடுக்கவே இல்லை. கடைசியில் அவள் மரித்து இங்கு வந்திருக்கிறாள் என்றார். அவ்வயதானவள் இயேசப்பாவிடம், ஆண்டவராகிய இயேசுவே, என்னை இப்போது மன்னியும். நான் பூமியிலிருந்தபோது மனந்திரும்பாததற்கு வருந்துகிறேன் என்றாள். மகா பெருமூச்சுகளோடு அவள் இயேசப்பாவை நோக்கி சத்தமிட்டாள். காலம் கடக்கும் முன் நான் மனந்திரும்பியிருந்தால் நலமாயிருந்திருக்கும். இப்பொழுது இங்கிருந்து நான் வெளியேறுதவி செய்யும். நான் உம்மைச் சேவிப்பேன். நான் நல்லவளாயிருப்பேன். நான் துன்பப்பட்டது போதாதா? நான் ஏன் காலம் தாழ்த்தினேன்? உம்முடைய நல்லாவியானவர் என்னோடு போராடுகிறதை நிறுத்தும் வரை ஏன் காத்திருந்தேன் என்றாள். ஏசப்பா கூறினார், உனக்கு மறுபடியும் மறுபடியும் மனம் திரும்பவும் என்னைச் சேவிக்கவும் சந்தர்ப்பம் கிடைத்ததே என்றார். நாங்கள் அந்திடத்தை விட்டு கடந்து சென்றபோது இயேசப்பாவின் முகம் முழுவதும் துக்கம் தோய்ந்து காணப்பட்டது. அம்மூதாட்டி அலறியதை நான் கண்டபோது அடுத்து என் ஏசப்பா என்றேன். என்னைச் சுற்றிலும் பயமிருந்ததை என்னால் உணர முடிந்தது. வருத்தமும் வேதனை மிகுதியால் எழுந்த கூச்சலும் சாவு நிறைந்த ஒரு நிலையும் எங்கும் காணப்பட்டது. இயேசப்பாவும் நானும் துக்கத்தோடும் பரிதாபத்தோடும் அடுத்த குழிக்கு நடந்து சென்றோம். அவருடைய பெலத்தால் மட்டுமே என்னால் நடக்க முடிந்தது. நீண்ட தூரம் வரை இந்த வயதானவளின் மன்னிப்பின் மன்றாட்டுக் குரலையும் மனந்திரும்புதலின் கூக்குரலையும் கேட்க முடிந்தது. நான் மட்டும் அவளுக்கு எப்படியாகிலும் உதவி செய்யக்கூடுமானால் நலமாயிருக்கும் என நினைத்தேன். பாவியாகிய நீ உன்னுடன் போராடுகிற தேவாவியானவர் ஓயும் வரை தயவு செய்து காத்திருக்காதே. அடுத்த குழியில் ஏதோ ஒன்றை தேடுவது போன்ற ஒரு பெண் தன் முழங்காலில் இருப்பதை பார்த்தேன். அவளுடைய எலும்புக்கூடு உருவம் முழுவதும் துளைகளால் ஓட்டை நிறைந்திருந்தது. அவளுடைய எலும்புகளை நான் காண முடிந்தது. அவளது கிழிந்தாடை நெருப்பில் எரிந்து கொண்டிருந்தது. அவள் தலைமுடியற்றும் கண்களும் மூக்கும் இருக்க வேண்டிய இடங்களில் சிறுகுழிகளும் இருந்தன. அவள் முழங்காலிட்டிருந்திடத்தில் சிறிய அளவில் தீ எரிந்து கொண்டிருந்தது. தகிக்கிற கந்தகத்தாலான அக்குழியில் பக்கவாட்டில் தன்னகங்களால் பிராண்டிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தீ அவள் கைகளைப் பற்றி எரிய ஆரம்பிக்கவே அவள் தோண்டத் தோண்ட உயிரற்ற மாமிசம் அவளிலிருந்து விழுந்து கொண்டேயிருந்தது. வலுவான பெருமூச்சுகள் அவளை உலுக்கின. அவளென் ஆண்டவரே, ஆண்டவரே, நான் வெளியேற வேண்டும் என்றாள். கடைசியாகவள் தன் கால்களால் அக்குழியின் மேற்பகுதியை எட்டியதை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். அவள் வெளியேறிவிடுவாள் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது மேற்பகுதியுடைந்து பக்கவாட்டில் தொங்கிக் கொண்டிருந்த மிகப்பெரிய இறக்கைகளையுடைய ஒரு பெரிய பிசாசு அவளருகில் ஓடிச் சென்றது. அவனுடைய பெரிய உடம்பு முழுவதும் ரோமமிருந்தது. முற்றுப்புள்ளி. அவனுடைய நிறம் பழுப்பு கலந்த கருப்பு ஆகும். அவன் ஒரு கரிய கரடியளவு இருந்தான். அவனுடைய கண்கள் தலையினுள் தள்ளியமைக்கப்பட்டிருந்தது. அவன் விரைந்து அவளிடம் சென்று பின்பக்கமாக குழியிலுள் தீயில் விழும்படி பலமாகத் தள்ளினான். அவள் பயங்கரமாக விழுவதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவளுக்காக மிகவும் பரிதாபப்பட்டேன். அவளை என் கைகளால் அணைத்து அவளை குணமாக்கும்படியாக அங்கிருந்து வெளியில் எடுக்கும்படியும் இயேசப்பாவை கேட்க விரும்பினேன். என் நினைவுகளை அறிந்த இயேசப்பா என்னிடம், மகளே, நியாயத்தீர்ப்பு நிச்சயிக்கப்பட்டாயிற்று என்றார். அவள் குழந்தையாயிருக்கும்போதே மனந்திரும்பி எனக்கு ஊழியம் செய்யும்படி அவளை நான் மறுபடியும் மறுபடியும் அழைத்தேன். அவள் பதினாறு வயதாயிருக்கும்போது அவளிடம் வந்து, உன்னை நான் நேசிக்கிறேன், உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்புவித்து என்னை பின்பற்றி வா, உன்னை ஒரு சிறந்த தனிப்பட்ட நோக்கத்திற்காக தெரிந்து கொண்டேன் என அவள் வாழ்நாள் முழுவதும் அவளை அழைத்தேன். அவளோ செவிசாய்க்கவில்லை. அவள் என்றாவது ஒரு நாள் உம்மைச் சேவிப்பேன், இப்பொழுது உமக்காக செலவிட எனக்கு நேரமில்லை, இன்பம் நிறைந்த என் வாழ்வில் நேரமில்லை, நேரமே இல்லை, நாளை வருவேன் என்றாள். அந்த நாள் வரவே இல்லை. ஏனெனில் அவள் மிகவும் காலம் தாழ்த்தினாள். அப்பெண்ணுரத்த குரலில் இயேசப்பாவிடம், எனாத்துமா உண்மையாகவே வாதிக்கப்படுகிறது, வெளியேற வழியில்லை, ஆண்டவரே, உமக்கு பதிலாக உலகத்தை விரும்பினேன் என்று அறிவேன். நான் ஐசுவரியம்.
புகழ், ஆஸ்தி இவற்றை விரும்பினேன், பெற்றுக்கொண்டேன். நான் விரும்பிய எதையும் என்னால் வாங்க முடிந்தது. நானே எனக்கு எஜமாட்டியாயிருந்தேன். என் நாட்களில் சிறக்க உடுத்தியிருந்த மிகழகிய பெண்ணாயிருந்தேன். ஐசுவரியம், புகழ், ஆஸ்தி இவையெல்லாம் எனக்கிருந்தும் நான் சாகும்போது அவற்றை என்னுடன் எடுத்துச் செல்ல முடியாது என்று அறிந்தேன். ஆண்டவரே, நரகம் பயங்கரமாயுள்ளது. பகலிலும் இரவிலும் எனக்கு ஓய்வு இல்லை. நான் எப்பொழுதும் வாதையிலும் வேதனையிலும் இருக்கிறேன். எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே எனக்கதறினாள். ஏக்கத்தோடு அவள் இயேசப்பாவை நோக்கி பார்த்து, எனினிய இயேசுவே, நீர் சொல்வதை நான் மட்டும் கவனித்திருந்தேனானால் நலமாயிருக்கும். அதற்காக நான் எப்பொழுதும் வருந்துகிறேன். ஒரு நாள் உம்மை சேவிக்கலாம் என திட்டமிட்டிருந்தேன். நான் தயாரான போதோ நீர் எப்பொழுதும் எனருகில் இருந்து கொண்டேயிருப்பீரென எண்ணினேன். ஆனால் என் எண்ணம் எவ்வளவு தவறாகிவிட்டது. என் காலத்தில் தமிழகிற்காக மிகவும் விரும்பப்பட்ட பெண்களில் நான் ஒருத்தியாயிருந்தேன். மனந்திரும்பும்படி கர்த்தர் என்னை அழைத்து கொண்டிருந்தார் என்றறிவேன். என் வாழ்நாள் முழுவதும். முற்றுப்புள்ளி. தமன்பின் கயிறுகளால் அவர் என்னை இழுத்து கொண்டிருந்தார். அவர் எப்போதும் அங்குதானிருந்தார். அவரை சேவிக்கும்படி அவர் முயற்சி செய்து கொண்டிருந்த போதெல்லாம் அவர் எனக்கு தேவையில்லை என நான் எண்ணினேன். நான் எவ்வளவு தவறு செய்துவிட்டேன். சாத்தான் என்னை உபயோகிக்க ஆரம்பித்தான். இறுதியில் கடவுளை விட அவனை அதிகம் தேடினேன். பாவத்தை விரும்பியதால் கடவுளிடம் திரும்ப மனமில்லை. சாத்தான் என்னுடைய அழகையும் பணத்தையும் பயன்படுத்தியதால் என் நினைவுகளெல்லாம் அவன் எனக்கு எவ்வளவு செல்வாக்குகளை கொடுப்பான் என்பதில் திரும்பியது. இருந்தும் கர்த்தர் என்னை தன் பக்கம் இழுக்கும் முயற்சியை விடவில்லை. ஆனால் நான் அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ பார்த்து கொள்ளலாம் என்றே நினைத்து கொண்டிருந்தேன். பின்னர் ஒரு நாள் நான் ஒரு காரில் சென்று கொண்டிருந்தபோது என்னுடைய ஓட்டுநர் காரை ஒரு வீட்டிற்குள் விட்டதால் விபத்து நேரிட்டு நான் இறந்து போனேன். ஆண்டவரே, தயவு செய்து என்னை வெளியில் எடுத்துவிடும் என்றாள். அவள் பேசிக்கொண்டு தனெலும்பு கரங்களை இயேசுவுக்கு நேராய் நீட்டிக் கொண்டிருந்தபோது தீ தொடர்ந்து அவளை எரித்துக் கொண்டிருந்தது. இயேசப்பா, நியாய தீர்ப்பு நிச்சயிக்கப்பட்டாயிற்று என்றார். அடுத்த குழிக்கு நாங்கள் கடந்து சென்றபோது இயேசப்பாவின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தோடிக் கொண்டிருந்தது. நான் எனக்குள் நரகத்தின் பயங்கரங்களைப் பற்றி கதறிக் கொண்டிருந்தேன். அருமை இயேசப்பா, இங்குள்ள கொடுமைகள் முற்றிலும் உண்மை. ஒரு ஆத்துமா இங்கு வந்தபின் அதற்கு நம்பிக்கையோ ஜீவனோ அன்போ இல்லை. நரகம் என்பது மிகவும் உண்மை என்றேன். தப்ப வழி இல்லையே என நான் நினைத்தேன். அவள் நித்திய காலம் அத்தீயில் எரிந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். நேரம் கடந்து கொண்டிருக்கிறபடியால் நாம் மறுபடியும் நாளை வரலாம் என்றார் இயேசப்பா.
பிரியமானவரே, நீங்கள் ஒருவேளை பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பீரானால் தயவு கூர்ந்து மனந்திரும்புங்கள். நீங்கள் மறுபடியும் பிறந்து திரும்பவும் கர்த்தரை விட்டு தூரம் சென்றிருப்பீர்களானால் மனம் திரும்பி மறுபடியும் அவரிடம் வாருங்கள். சத்தியத்திற்காக உறுதியாய் நின்று நல்ல வாழ்க்கை வாழுங்கள். காலம் கடந்து போகும் முன் விழிப்படைந்து கொள்வீர்களானால் ஆண்டவருடன் நித்தியத்தை பரலோகத்தில் கழிக்கலாம். மறுபடியுமாக இயேசப்பா மனிதுருவத்தைப் போன்று நரகத்திற்கும் ஒரு உடலுண்டு. அது பூமியின் நடுவில் மல்லாந்து படுத்திருக்கிறது. மனிதுடல் போன்று மிகப்பெரியதாய். முற்றுப்புள்ளி. பலவாதைகள் கொடுமைகள் நிறைந்த பகுதிகள் உள்ளதாயிருக்கிறது. உலகில் வாழும் மக்களிடம் நரகம் உண்மை என்று சொல்ல மறந்துவிடாதே. இழந்து போன பல கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் இங்கே உள்ளன. இன்னும் அதிகம் தினமும் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த பெரிய நியாயத்தீர்ப்பின் நாளிலே மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்படுவது இரண்டாம் மரணமாகும் என்றார். பிரியமானவரே, நித்திய நித்திய காலமாக முடிவே இல்லாத பரலோக வாழ்வு வாழ இயேசப்பாவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீரா? முற்றுப்புள்ளி. இயேசப்பாதான் பரலோகம் செல்ல வழி. அவர் மூலம், இயேசு இரத்தத்தின் மூலம், இயேசுவின் நாமம் மூலம் பிதாவிடம் செல்லும் சிலாக்கியம் கிடைக்கும். அடுத்த பகுதி பார்.